வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். சேல்ஸ் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா 2-3 நாள் ஆயிடுச்சு. அந்த கோயில் திருவிழானால அங்கிட்டு போயிட்டு மாடு வாங்க முடியல. இன்னும் தொடர்ந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ கம்மியான ரேட்டில் போடுற பார்த்து ஆதரவு கொடுங்க. மாடு இருக்கிற இடம் இந்த இடம் இங்கே பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கும் பழனிக்கும் சென்று. எங்கள் ஊர் வந்து காவலப்பட்டி புதூர். காவலப்பட்டிங்கிறது பஞ்சாயத்துங்க. அதுலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தள்ளி புதூர் எங்கள் ஊர். ஒவ்வொரு மாடாக விற்பனை சொல்கிறேன், பால் சொல்கிறேன். 2 மாடு இருக்குதுங்க. இந்த 2 செனை வந்து உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தால் இருக்கலாம். இந்த மாடு பாருங்க, நல்ல மடிகாம்பு. சாயங்காலம் டயம் இருக்கிற காலையில இன்னும் மடி தெரியும். 2.5 2.5 பால் சூறாக கறக்குதுங்க. பக்குவம் பண்ணால் பால் கூடு. பால் கூடுங்கன்னா உதைக்குனே என்னன்னே தெரியாது, கொஞ்சம் நகர்ந்துட்டு போகுது. அப்போ என்ன நான் இப்போ என்ன பண்ணுறேன், மூக்கணாங்கத்தில் ஒரு காலத்து போட்டு கால் மடிக்கிறது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 19,000 தான் இந்த மாட்டோட ரேட்டு. எங்கேயுமே இந்த கம்மியில் கிடைக்காது. பால் 2.5 3 தாராளமாக வருங்க. நீங்கள் விலை கம்மியாக இருக்கிறதுனால பொருள் மோசமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். 19,000 ரூபாய்க்கு இந்த மாட்டை நான் தரேன். சரிங்களா? சூப்பர் மாடு. அதுக்கும் கம்மியாக போட்டு பண்ணிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. வாங்கின காசும் கூட இல்லை. ஆனால் தெளிவான மாடு, பல்லெல்லாம் நல்லா இருக்குது. செனை உறுதி கிடையாது. கறவை ஒரு 5-6 லிட்டர் வரும் 19,000 ரூபாய்க்கு. அடுத்துங்க ரெண்டாவது இந்த மாடு. இது நல்ல ஒரு அளவுக்கு பெருவெட்டு இருக்குதுங்க மாடு. பெருவெட்டுக்குன்னா இப்போ என்கிட்டவே 3 3 கறக்குது. செனை உறுதி கிடையாது. மற்ற சுழித்தப்பா, ஹே சுழித்தப்பா அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. மாடு நல்ல பெருவெட்டு ஒட்டராசனமான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. கறவை இதுவும் பார்த்தீங்கன்னா 3 மூட்டை வரும், 5 அஞ்செல்லாம் வந்துடும். மாடு ஓரளவுக்கு பெருவெட்டு இருக்குதுங்க. இதோட விலை 24,000. ஏய் சொரியாம 24,000. இது பார்த்தீங்கன்னா இது சொல்லிக்கிற அளவுக்கு எந்த தப்புமே இல்லை. இந்த எலும்பு பார்த்தா எப்படி தெரியும்னா குறக்கடை மாடு தெரியும். குறக்கடைனா எலும்பு இதோட கட்டணது அதெல்லாம் கிடையாது. எலும்பு ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஸ்டெப் மாதிரி தானே தவிரங்க அந்த எலும்பு அதே எலும்பு தான் அப்படியே ரன்னிங் ஆகி வருது. குறக்கடவெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லா கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். ஏன்னா நம்ம கண்ணில் பார்த்ததுனால சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. 24,000 கொடுங்க. மடிச்சிட்டு பார்த்துங்க. சாயங்காலம் டைம் தான். ஒரு 4 லிட்டருக்கெல்லாம் எதிர்பார்க்கலாம். வேணுங்கிற நாள் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நல்ல மாடு வேறு கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செனைக்கு உறுதி கிடையாது, கறவைக்கு உறுதி இருக்குது. கொண்டு போய் நல்லா கறங்க. நன்றி, வணக்கம்.